சனீஸ்வரரை தன் மதியால் வென்றவர் விநாயகர். அவரை சனிக்கிழமை அன்று வணங்கினால் சனியின் தாக்கம் அகலும். ஓம் தசபுஜாய வித்மஹே வல்லபீசாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். திருப்பதி ஏழுமலையான் gayatri மந்திரம் சனிக்கிழமை அன்று உச்சரிக்க செல்வம் பெருகும். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். ஓம் வைவஸ்வதாய வித்மஹே பங்கு பாதாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். ஓம் சனிக்கிழமை அன்று உச்சரிக்க வேண்டிய ஸ்ரீ சனீஸ்வர பகவான் gayatri மந்திரம். ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். சனீஸ்வரரை தன் பலத்தால் வென்றவர் ஹனுமான். அவரை சனிக்கிழமை அன்று வணங்கினால் சனியின் தாக்கம் அகலும், உடல் வலிமை பெருகும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத். ஓம் கிருஷ்ண வர்ணாய வித்மஹே லக்ஷ்மி தராய தீமஹி தன்னோ குரோதன பைரவ பிரசோதயாத். ஓம் ஓம் ராமதூதாய வித்மஹே கபிராஜாய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். ஓம்
ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பூர்வ கபிமுகே சகல சத்ரு சம்ஹரணாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய தட்சிணமுகே கராளவதனாய நரசிம்ஹாய சகல பூத பிரேத பிரதமனாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய பச்சிமமுகே கருடாய சகல விஷஹரணாய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய உத்தரமுகே ஆதிவராகாய சகல சம்பத்கராய ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே பஞ்சவதனாய ஊர்த்வமுகே ஹயக்ரீவாய சகல ஜனவசீகரணாய ஸ்வாஹா.